பரிசுத்த ஸ்தலத்தில் துதியுங்கள், அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஒன்று, நாம் எங்கே இருந்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்றது. அடுத்தது, நாம் எவைகளுக்காக கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்பதை இங்கே பார்க்கிறோம். அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் அவரை துதியுங்கள் என்று தாவீது அன்று சொல்லும்போது அது எருசலேமை குறிக்கிறதாக இருக்கலாம். தேவாலயத்தில் இருந்த தேவனுடைய பரிசுத்த ஸ்தலமாகிய தேவன் தங்கின பிரசன்னம் இருந்த அந்த இடத்தை அதிகமாக குறிக்கலாம். எருசலேம் தேவாலயத்தின் நிமித்தம், அவருடைய வாசஸ்தலம் இருந்தது நிமித்தம் ஒரு பரிசுத்த ஸ்தலமாக பரிசுத்த தேவனால் அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு ஆவிக்குரிய எருசலேம், இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்ட இடம், அவருடைய பிள்ளைகள் கூடி வருகிற சபை. அன்றைக்கு ஒரு இடமும் கட்டிடமும் பரிசுத்தம் என்றால் பரிசுத்தப்பட்டிருந்தது. இன்றைக்கு நாம் கிருபையின் காலத்துல பெந்தேகோஸ்தே நாளுக்கு பின்பு எங்கும் தேவனை தொழுது கொள்ளும் காலம் வரும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சமாரியா ஸ்திரீ இடத்துல சொன்ன அந்த உண்மை நிறைவேறப்பட்ட நிலைமையில விசுவாசிகள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள் கூடி வருகிற சபை பரிசுத்த ஸ்தலமாக இருக்கிறது. ஆனபடினால்தான் ஒரு சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். சபை கூடி வருதல் தேவனுடைய பார்வையில மிக விரும்பப்படத்தக்கது. தேவன் சபை கூடி வருதலை விரும்புகிறார். அது தேவனுடைய சித்தம். விசுவாசிகள் ஒன்றிணைந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிலே தேவனுடைய அன்பை, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிலே தேவன் நமக்கு தந்திருக்கிறதான மீட்பை உள்ளத்திலே ஆவியிலே ருசிக்கிற நாம் வாயினால் அறிக்கையிட்டு கர்த்தரை ஆராதிப்பது அவருக்கு பிரியமும் ஏற்றதுமாக இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவரை ஆராதிக்கிற இடம் பெந்தேகோஸ்தே நாளுக்கு பின்பு விசுவாசிகள் கூடி வருகிற இடம் சபை. அது ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் ஒருமனப்பட்டு கர்த்தரை ஆராதிப்பதற்கும் கர்த்தருக்காக செயல்படுவதற்கும் தேவனுடைய நியமத்துக்கு கீழ்ப்படிந்து ஒன்றிணைகிற தேவ ஆவியினால் ஒன்றிணைக்கப்படுகிற அந்த கூடுகை சபை தேவன் விரும்புகிற பரிசுத்த ஸ்தலமாக இருக்கிறது. இந்த இடமல்ல, நாம்.
அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிலே தேவன் நமக்கு தந்திருக்கிறதான இலவசமான பாவ மன்னிப்பாகிய மீட்பை நினைத்து கர்த்தரை நாம் துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். மாத்திரமல்ல, அவருடைய வல்லமையான அதிசயமான அவருடைய கரத்தின் கிரியைகளை பார்த்து, ஆகாய விரிவை பார்த்து, நட்சத்திரங்களை பார்த்து, இயற்கையில வருகிறதான மாற்றங்களை பார்த்து, இயற்கையிலே தேவனுடைய வல்லமையான ஆளுகையை பார்த்து, அதிசயமான வழிநடத்துதலை பார்த்து, அற்புதமான செயல்களை பார்த்து அவரை துதியுங்கள் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். இயற்கையில ஆண்டவருடைய படைப்பினுடைய எவ்வளவு அழகான அழகும் மகிமைகளும் அவருடைய கரத்தின் கிரியைகள் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதாக, அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறதாக, அவருடைய ஞானத்தை, படைத்தவருடைய ஞானத்தை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. அவைகளை பார்த்து, அவைகளிலே தேவனுடைய ஆளுகையை பார்த்து, நடத்துதலை பார்த்து நாம் அவரை துதிக்க வேண்டும். அதான் சங்கீதம் 19வது அதிகாரம் 1வது வசனத்தில் நாம் பார்க்கிற ஒரு வாசிப்போம்.
பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது.
பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அறிவை தெரிவிக்கிறது. படைப்பிலே தேவனுடைய மகிமையின் வல்லமையின் ஆளுகையினுடைய வெளிப்பாடு மிக அருமையானவைகள். அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து அவரை துதியுங்கள். நாம் ஆராதிக்கும் போது நம்ம கடந்த நாட்கள்ல நம்ம இயற்கையில பார்த்து நாம் பிரமித்த அதிசயித்த காரியங்களை கூட நாம் சொல்லி கர்த்தரை ஆராதிக்க முடியும். ஏனென்றால் அவைகள் எல்லாம் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது, தெரிவிக்கிறதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அவருடைய வல்லமையுள்ள கிரியைக்காக அவரை துதியுங்கள். மகிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள். அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள். மகிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள். அடுத்து நாம் பார்க்கும்போது எப்படி நாம் அவரை துதிக்க வேண்டும்? எக்காள தொனியோட அவரை துதியுங்கள். வீணையோடும் சுரமண்டலத்தோடும் அவரை துதியுங்கள். தம்புருவோடும் நடனத்தோடும் அவரை துதியுங்கள். யாழோடும் தீங்குழலோடும் அவரை துதியுங்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், ஆனபடினால அந்த நாட்கள்ல இருந்த வாத்தியங்கள் வீணை, சுரமண்டலம், தம்புரு, கைத்தாளம் இவைகளெல்லாம் எப்போதுமே இசை உள்ளத்தின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. இசை நம்முடைய ஆவியின் உணர்வை வெளிப்படுத்துகிறது. அவ்விதமாக நம்முடைய ஆவியிலே நமக்கு கிறிஸ்து இயேசுவை குறித்த விசுவாசத்தினாலும் அவருடைய உண்மையினாலும் உண்டாகிறதான உற்சாகங்களை, உற்சாகமான உணர்வுகளை வெளிப்படுத்தி கர்த்தரை ஆராதிக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். ஆராதனை என்பது நாம் சங்கீதத்தை சிந்தித்து ஒர்ஷிப் பிரேயர் பண்ற அந்த காரியம் மட்டும் இல்லை. ஆராதனை நாம் முதலாவது கைத்தாளம் போட்டு, கேசியோ வாசித்து, கிட்டார் வாசித்து கர்த்தரை பாடினோம் அல்லவா, அதுவும் ஆராதனை தான். நாம் முதலாவது பாடி கர்த்தரை ஆராதிக்கும் போது நாம் இந்த நாட்களில் நாம் பயன்படுத்துகிற இசைக்கருவிகளை, கைத்தாளத்தை நாம் இன்னும் நம்முடைய உள்ளத்திலிருந்து நமக்கு தோன்றுகிற தலைகளை ஆட்டி, கைகளை நம்ம தட்டி, கை கரத்தை கொண்டு கொண்டு தட்டினாலும் சரி, அல்லது நாம் பக்கத்தில் இருக்கிற ஒரு எதில் தட்டினாலும் சரி, இவைகளெல்லாம் நம்முடைய ஆவியின் உணர்வை, உற்சாகத்தை நம்ம வெளிப்படுத்தி அவரை துதிக்கிறோம். இவைகளெல்லாம் ஆராதனையுடைய பகுதிகளாகவே இருக்கிறது. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா. சுவாசமுள்ள யாவரும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கும் போது, அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவருக்கென்று நித்திய நித்திய காலமாக அவரோடு வாழும்படியாக தெரிந்தெடுக்கப்பட்ட நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்பது எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு முக்கியமான காரியம், தேவையானது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம் நித்திய காலமாக அவரோடு கூட இருந்து அவரை ஆராதிக்கிற நாம் உலகத்தில் இருக்கும் போதும், பலவீனமான சரீரத்தோடு இருக்கும் போதும், நம்மளே சில அநேக தவறுகள் அறிந்து அறியாமலும் இருக்கும் போதும், அந்த ஒரே பரிசுத்த மெய் தேவனை அவருடைய சித்தத்தின்படியாக அவர் நியமித்த பரிசுத்த ஸ்தலமாகிய சபையிலே அவருக்கென்று வேறு பிரிக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளுடைய கூடுகையிலே, பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்திலே நாமும் இணைக்கப்பட்டு ஒரே விசுவாசத்தோடு, ஒரே நம்பிக்கையோடு கிறிஸ்து இயேசுவிலே தேவன் தந்திருக்கிற நித்திய ஜீவனை உணர்ந்து கர்த்தரை ஆராதிப்பது எவ்வளவு பாக்கியம், எவ்வளவு இன்பம், எவ்வளவு மேலானது என்பதை நாம் நினைத்து நாம் கர்த்தரை